உறவுகளுக்கு வணக்கம். நம்மளை சுற்றி இருக்கிற மனிதர்களில் சிலர் எப்பவுமே மகிழ்ச்சியாக இருக்கிறத பார்த்துருப்போம். ஏன் அவங்கள பார்த்து பொறாம கூட பட்டிருப்போம், நம்மளால் அவங்கள மாதிரி மகிழ்ச்சியாக இருக்க முடியலையேன்னு. அப்படி மகிழ்ச்சியாக இருக்கிறவங்களுக்கு கஷ்டமே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? கஷ்டங்களை மறந்துட்டு அவங்களால சிரிக்க முடியும்னா கண்டிப்பாக நம்மளாலையும் சிரிக்க முடியும். சின்ன சின்ன விஷயங்களை நம்ம லைஃப்பில் சேஞ்சஸ் பண்ணுறது மூலமாக நாமளும் நம்ம லைஃப்பில் மகிழ்ச்சியை கொண்டு வர முடியும். அது என்னங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் அசுவி. முதல்ல இருக்கிறது போதுங்கிற மனநிறைவுக்கு வாங்க. அதுவே உங்களோட பாதி அளவு ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சிடும். ஆண்டவனை பார்த்து ஆண்டவா என்னை ஏன் இப்படி வச்சிருக்கேன்னு திட்டி தீர்க்காம, ஆண்டவனே என்னை இப்படியாவது வச்சிருக்கியேன்னு நன்றி உணர்வோட கும்பிடுங்க. உங்களுக்கு கீழே பலாயிரம் கோடி பேர் இருக்காங்க அப்படிங்கிற எண்ணத்தை மனசுல போடுங்க. பிறக்கும் போதே ஊனத்தோட பிறக்கிற குழந்தைகளோட நிலைமையை நினைச்சு பாருங்க. உங்களுக்கு ஆண்டவன் கொடுத்தது எவ்வளவு பெரிய சொத்துன்னு உங்களுக்கு புரியும். நீங்க எல்லாத்துலேயும் போதுங்கிற மனநிறைவோடு இருந்துட்டீங்கன்னாலே உங்க மகிழ்ச்சிக்கான பாதையை கண்டுபிடிச்சிட்டீங்கன்னே சொல்லலாம். உங்க லைஃப்பை மகிழ்ச்சியாக வச்சுக்கணும், லைஃப்பை என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா எதையும் போட்டு மனசில் அலட்டிக்காதீங்க. நம்மளை மீறி நடக்கிற விஷயத்துக்காக வருத்தப்படாதீங்க. இந்த ஒரு வாழ்க்கை தான் நமக்கு, இனிமே பிறக்க போகிறதில்ல அப்படிங்கிறத அடிக்கடி உங்கள் மனசுக்கிட்ட நினைவுபடுத்துங்க. எல்லாருக்கும் கஷ்டம் இருக்குது. ஆனால் அந்த கஷ்டத்துக்கு எவ்வளவு மதிப்பு கொடுக்குறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம மனசு மகிழ்ச்சியாக இருக்கிறது அமையுது. நமக்கு சோகமான நிகழ்வு நடக்கும்போது அதை நினச்சி வருத்தப்படுறதுக்கு குறைஞ்ச நேரம் ஒதுக்கிட்டு சந்தோஷமான நிகழ்வுக்கு நிறைய நேரத்தை ஒதுக்குங்க. அதோட நீங்கள் பேசுனா உங்கள் பேச்சு எடுபடாதுன்னு தெரிஞ்சால் நீங்கள் அங்கே பேசாமல் மௌனமாக இருக்க பழகிக்கங்க. உங்கள் ஆஃபீஸில் மீட்டிங் நடக்கும்போதோ, இல்லை நீங்கள் ஏதாவது பஞ்சாயத்தில் கலந்துக்கும் போதோ, இல்லை உங்களுக்கு நெருக்கமான உறவுகிட்ட பேசும்போதோ நீங்கள் அங்கே பேசுகிறதுக்கு எதுவுமே இல்லைன்னாலோ, இல்லை உங்கள் பேச்சு அங்கே எடுபடாதுன்னு தெரிஞ்சாலோ நீங்கள் அங்கே அமைதியாக இருக்க பழகிங்க. ஸோ அதையும் மீறி பேசுனீங்கன்னா உங்களுக்கு அவமானமும் மரியாதை குறைபாடும் ஏற்பட்டது தான் மிச்சமாக இருக்கும். தேவையில்லாத லூஸ் டாக்னால நிம்மதியும் மகிழ்ச்சியும் கெட்டு போக வாய்ப்பு இருக்குது. ஸோ தேவையில்லாமல் பேசாதீங்க, தேவையானதை மட்டும் பேசுங்க. அடுத்து எனக்கு எல்லாம் தெரியும்னு அலப்பற போடாமல் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயமா இருந்தாலும் அந்த விஷயம் எனக்கு தெரியும்னு சொல்லி பந்தா காட்டிக்காம அதை தெரியாத மாதிரியே கேட்டு பழகுங்க. ஸோ இதனால் நீங்கள் நிறையா விஷயங்களை கற்றுக்கிறதோட தேவையில்லாத விவாதத்தையும் தவிர்க்க முடியும். தேவையில்லாத விவாதத்தினால சண்டை தான் வருமே தவிர சந்தோஷம் வராது. அடுத்தது சமூகத்தில் நடக்கிற நிறைய விஷயங்களை பார்த்து அது சரியில்லை இது சரியில்லைன்னு நீங்கள் கோவப்படுறதுனால எதுவும் சரியாக போகிறதில்ல. அதுக்கு பதிலாக உங்கள் நிம்மதி தான் கெட்டு போகும். ஸோ நீங்கள் சமூகத்துக்கு செய்ய வேண்டிய வேலையை சரியாக செஞ்சுட்டு நான் சரியாக செஞ்சுட்டேன்னு மகிழ்ச்சியாக இருங்க. அதை விட்டுட்டு அடுத்தவங்க செய்கிற தவறுக்கு எமோஷ்னல் ஆகி உங்கள் நிம்மதியை கெடுத்துக்காதீங்க. உங்கள் லைஃப்பை ரிலாக்ஸாக பீஸ்ஃபுல்லாக கொண்டு போங்க. சமூகத்தை நினச்சி கோவப்படுறதை விட்டுட்டு சூழ்நிலைக்கு ஏற்ப வாழ பழகிட்டீங்கன்னா தான் உங்கள் லைஃப்பை உங்களால் ஹாப்பியாக வாழ முடியும். நம்ம தமிழ் மொழியில் ஒரு பழமொழி ஒன்று உண்டு, பூவோடு சேர்ந்து நாரும் மணக்குன்னு. அந்த பழமொழி நல்ல நண்பர்களை தன்னோட வச்சிருக்க எல்லாருக்கும் எடுத்துக்காட்டுன்னே சொல்லலாம். நாம் சந்தோஷமாக இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா முதல்ல செய்ய வேண்டிய விஷயம் நெகட்டிவாக பேசுகிற நண்பர்களை இக்னோர் பண்ணுறது தான். அப்படி நெகட்டிவாக பேசுகிற நண்பர்கள் அவங்கக்கிட்ட இருக்கிற அனைத்து குப்பையையும் நம்மக்கிட்ட கொட்டி விட்டுட்டு நம்மளை குப்பையாக மாற்றி விட்டுருவாங்க. நமக்கு ப்ராப்ளம் ஏற்பட்டு சோர்ந்து போகிறப்பெல்லாம் நமக்கு எனர்ஜியை கொடுத்து தூக்கி விடுற நல்ல ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான் நம்ம கூட வச்சுக்கணும். அப்படி நல்ல நண்பர்களையும் நல்ல உறவுகளையும் வச்சுக்கிறதுனால எப்போ எந்த கஷ்டம் வந்து புன்னகை பறி போனாலும் அவங்க நமக்கு கொடுக்குற ஆறுதல்னால எதையும் சமாளித்து சந்தோஷமாக வாழ முடியும். அதே மாதிரி நாம் எந்த செயலை செஞ்சாலும் அதை மற்றவங்க பாராட்டணும்னு அந்த செயலுக்கு ஏதாவது ஒரு கிரெடிட் கொடுக்கணும்னு எதிர்பார்க்கிறத தவிர்க்கணும். நாம் செய்கிற எல்லா செயலையும் எந்நேரமும் எல்லாரும் பாராட்டுவாங்கன்னு எதிர்பார்த்து இருக்கிறது கூட உங்கள் நிம்மதியை கெடுத்துடும். ஏன்னா எதிர்பார்க்கறது கிடைச்சா பரவாயில்லை, அது கிடைக்கலன்னா உங்களோட சந்தோஷத்தில் கண்டிப்பாக தாக்கத்தை ஏற்படுத்தும். அதோட கண்டிப்பாக பிரயோஜனமே இல்லாத விஷயங்களை பேசுகிறதையும் தவிர்க்கணும். அதுலேயும் முக்கியமாக உறவுகளாக இருக்கிறவங்க கிட்ட பேசுகிறத கண்டிப்பாக தவிர்க்கணும். ஏன்னா உறவுகளாக இருக்கிறவங்க கிட்ட நாம் உளர்ற விஷயங்கள்னால நம்மளோட வீக்னஸ் அவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் நாளடைவில் நம்மளோட மரியாதை மங்க வாய்ப்பு இருக்குது. இதனால் உறவுக்குள்ளே விரிசல் ஏற்பட்டு மகிழ்ச்சி கெட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்து நம்மளோட ஹாப்பினஸ் கெட்டு போகும்போது அதை உடனே தலைவிதின்னு சொல்லி அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணாமல் தவிர்க்காதீங்க. இப்படியே எல்லா பிரச்சனையும் தலைவிதின்னு சொல்லி இக்னோர் பண்ணீங்கன்னா பின்னாடி வர்ற பெரிய ப்ராப்ளம் எதையும் சால்வ் பண்ணுறதுக்கு திராணி இல்லாத மனிதராக நாம் மாறிடுவோம். அப்புறம் லைஃப் லாங் வாழ்க்கையே துன்பமாக தான் இருக்கும்.